Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. இன்றைக்கி மண்டே. ஸோ நாளைக்கு டியூஸ்டே இல்லையா, நாளைக்கு சென்சஸோட எக்ஸ்பைரி. ஸோ இன்றைக்கி மண்டே அப்படிங்கிறனால சென்செக்ஸை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிஃப்டி பேங்க் நிஃப்டி எந்த மாதிரி போகலாம் அப்படிங்கிற மூமெண்ட்டை பார்ப்போம். அதுக்கு மேலே வழக்கம் போல் குளோபலில் என்ன மாதிரி மாற்றங்கள் நடந்துச்சு, அதோட மூமெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபியூச்சரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே வரலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் உள்ள வாரில் வந்து நம்ம அமெரிக்கா வந்து உள்ளுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு மூணு பாம்பு அடிச்சிருக்காங்க மூணு லொக்கேஷனில். அது தேவையில்லாத அணி. ஓப்பனாக சொல்லணும்னா வெளியில் போகிற போனானத்துக்கு வேட்டிக்குள்ள விட்ட கதையாக ஆகிப்போச்சு. இப்போ ஈரான் மேலே கை வச்சனால தலைப்பரட்டு பிடிச்சி நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ணுறக்காண்டி உள்ளே அடிச்சிட்டாப்புல. இப்போ ஈரான் வந்து ஐநாவில் வந்து ஒரு லெட்டரை போட்டு அந்த ஹார்மோஸ் நதிக்கரைன்னு சொல்லுவாங்க இல்லை வளைகுடாவில், அது மூலியமாக தான் வந்து நம்ம எல்லாத்துக்கும் வந்து இந்த குருடு எல்லா ஆயிலும் வந்து சப்ளை பண்ணப்படும். கடல் வழி போக்குவரத்துங்குவாங்கல்ல, அதை வந்து மூட போகிறாங்க. அதை மூடிட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிருச்சு. ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட மார்க்கெட் வந்து தண்டனக்கா டனக்கணக்கான ஆயிரும். எஸ்பெஷலி க்ரூட் ஆயிலாம் வந்து பட்டையை கிளப்பிட்டு போகும் மேலே. ரேட்டு படு பயங்கரமாக இருக்க போகுது. அது பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அமெரிக்கா வந்து ஐநாவே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அது மூலமாக அமெரிக்காவிலையும் வந்து மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. வாரம் வந்து நீ ஏன் ஸ்டார்ட் பண்ண, வாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணாத ஈரானுக்கு எகெயின்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு லோக்கல் மக்களே, அமெரிக்கன் மக்கள்ஸே வந்து போராட்டத்தில் ஈடுபடுறதாக ஒரு தகவல் நியூஸ்லாம் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இது எந்த வகையில் பாதிக்கும், நம்ம மார்க்கெட்டை பாதிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்பவும் போல் டெக்னிக்கல் அனலைஸ் படி பார்த்துடலாம். ஸோ அந்த வகையில் நாஸ்டாக் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய சேனல், சேனலோட பாடத்தெல்லாம் நிற்கிது, அது உங்களுக்கே தெரியும். ஸோ முந்தா நேற்று ஐ மீன் வெள்ளிக்கிழமை நல்லா தான் போயிட்டு இருந்தாங்க. கீழே பாட்டம் அந்த சேனல் வரைக்கும் வந்தாங்க. வந்துட்டு மறுபடியும் இப்போ அமெரிக்கா பாம் பால பாம் பிளாஸ்ட் பண்ணதுனால அதில் பண்ணது வந்து ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஆக்சுவலாக எந்த ஒரு உயிர் சேதமும் கிடையாது, ஒரு பெரிய சேதமும் கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க ஆல்ரெடி வந்து அந்த அதெல்லாம் நியூக்ளியர் வெப்பன்ஸ்க்கு பயன்படுத்தக்கூடிய யுரேனியமா, ஆமாம், அதெல்லாம் வந்து ஆல்ரெடி ஷிஃப்டட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புல வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ அது மா அதனால் வந்து ஒரு பெருசாக பாதிப்பு இருக்காது அப்படின்னு தான் தோணுது. இப்போ கேண்டிலே பாருங்களேன், ஃபஸ்ட்டு ஃபோர் ஹவர் கேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ காலைல த்ரீ தேர்ட்டிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஃபோர் ஹவர் கேண்டில் முடிய முடிஞ்சிச்சு. அடுத்த ஒரு கேண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுபடி பார்த்தீங்க அப்படின்னாலும் இந்த டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக அடித்து ஃபு ஃபுல் பண்ணி மேலே கொண்டு போயிட்டாங்க. ஃபுல் ரிஜெக்ஷனில் தான் இருக்குது.